அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் சொல்வன்மை. திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் நூங்கும் இல். பேசும்போது தன்னுடைய தகுதிக்கும் கேட்பவரின் தகுதிக்கும் ஏற்ப சொல்ல வேண்டும் எனில் உயர்ந்த அறத்தை செய்வதற்கும் பொருளை தேடுவதற்கும் சொல்லை விட சிறந்த துணை வேறு இல்லை. குருவின் அருளாசி இருந்தால்தான் சிறப்பறிவோடு கூடிய சொல் வெளிப்படும் என்ற ஆறுமுக பெருமானே. தனது காரியம் கைகூட வேண்டும் என்பதற்காக இனிமையாக பேசுவதை விட பிறரது பயன் கருதி பேசும் சொல்லே இனிமையை சேர்க்கும், பயன் அதிகரிக்கும். தவறான சொற்களை தவறான இடத்தில் தவறான விதத்தில் தவறான நபர்களிடம் தவறாக பயன்படுத்தினால் முற்றிலும் தவறாகவே நடந்துவிடும். சொல்லை எண்ணி பேச வேண்டும். அறத்தையும் தர்மத்தையும் சத்தியத்தையும் எந்த வகையில் கூறினாலும் அவற்றை கடைபிடிக்க முன் வருபவர்கள் அரிதிலும் அரிதாக இருக்கின்றார்கள். காரணம் உலக மாயையே, மயக்கமே. சான்றோர்களின் சொல்லை ஏற்பதில்லை, உணர்வதில்லை, கடைபிடிப்பதும் இல்லை. பொருளற்ற வாழ்க்கையில் பொருளுக்காக அலைமோதும் கூட்டமே அதிகமாக உள்ளது. அதனால் வறுமையில் இருப்பவனுக்கும் வளமாக இருப்பவனுக்கும் பசி என்ற நோய் சமம்தான் என்று சிந்திக்க தோன்றுவதில்லை. ஆழமான பொருள் கொண்ட ஞானத்தை தேடுவோர் குறைவே. இத்தகைய கலியுகத்திலும் மாந்தர்களுக்கு ஞானத்தை புகட்டியே தீருவேன் என்று வந்த ஞான பண்டிதன் ஆறுமுக அரங்கமகாதேசிகரின் அருள் நிச்சயம் நம்மை மாற்றியே தீரும். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.